ஆ வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ணகிரி, தர்மபுரி இந்த இரண்டு மாவட்டங்களில் இலவசமாக மரக்கன்றுகள் கொடுக்குற பதிவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன மரக்கன்றுகள் கொடுக்குறாங்க, என்னென்ன டாக்குமெண்ட் கொடுக்கணும், எந்த இடத்துல வந்து அரசு நாற்றங்கால் பண்ணை இருக்குது அப்படின்னு முழு பதிவு வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிருஷ்ணகிரியை பார்த்துருவோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் பர்கூர் சமூக காடுகள் அமைப்பும் இரண்டும் சேர்ந்து இலவசமாக மரக்கன்று கொடுக்குறாங்க. எந்த இடம்னா கிருஷ்ணகிரி டு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை, அங்கே பயணப்பள்ளி என்ற பகுதியில் வந்து அரசு நாற்றங்கால் பண்ணை வந்து இருக்குது. அங்கே வந்து மரக்கன்றுகள் வந்து கொடுக்குறாங்க. என்னென்ன மரக்கன்றுகள்னால் மாகக்கனி, செம்மரம், சவுக்கு, வேங்கை, ஜம்பு நாவல், சில்வரோக், சந்தனம், தேக்கு இந்த மரங்கள்லாம் கொடுக்குறாங்க. இதில் என்னென்ன மரம் எந்த பகுதியில் வந்து நடணும் அப்படின்னு சின்ன பதிவாக பார்த்துருவோம். தண்ணீர் தேங்காத நிலத்தில் வந்து சந்தனம், தேக்கு, சில்வர் ஓக்கு, வேங்கை இந்த மரம் வந்து வைக்கலாம். செம்மரம் தண்ணீர் தேங்காத நிலத்தில் வந்து வைக்கலாம். தண்ணீர் அதிகமாக விரும்பும் மரமான மாகக்கனி, ஜம்பு நாவல் இதெல்லாம் தண்ணீர் தேங்குற இடத்துல கூட வைக்கலாம். சவுக்கும் வைக்கலாம் தண்ணீர் தேங்குற இடத்துல. சரி, அதுக்கடுத்து எந்தெந்த இது வந்து கொடுக்குறாங்க, தனியார் நிலத்துலையும் அரசு நிலங்கள்லையும் பள்ளி வளாகங்களையும் அவங்களே வந்து கூட நட்டு வச்சுட்டு போகிறாங்க. என்னென்ன டாக்குமெண்ட் தேவைன்னா பட்டா சிட்டா காப்பி இரண்டு, ஆதார் காப்பி இரண்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இரண்டு, விருப்ப மனு ஒரு மனு எழுதி கொடுக்கணும். இது எல்லாமே கொடுத்தோம்னா மரக்கன்று வந்து கொடுக்குறாங்க. அதற்கடுத்து தொடர்பு எண்ணை வந்து உள்ளே வந்து இணைச்சிருக்கேன். தருமபுரியில் பார்த்துருவோம். தருமபுரியில் எந்த இடம்னு, தருமபுரியில் கட்டமேடு, தோப்பூர் இந்த பகுதியில் வந்து மத்திய நாற்றங்கால் பண்ணை வந்து இருக்குது. அங்கே வந்து கொடுக்குறாங்க. என்னென்ன மரங்கள்லாம் அதே தான் தேக்கு, மாகக்கனி, மலைவேம்பு, நாட்டு நாவல், இலுப்பை, சந்தனம், நாட்டு வேம்பு இந்த மரங்கள்லாம் கொடுக்குறாங்க. அங்கே வந்து நாட்டு வேம்பு வந்து எந்த மாதிரி நிலத்தில் வேணாலும் நன்றாக வளரும். இலுப்பை மரம் தண்ணீரை தேங்கும் நிலத்தில் நன்றாக சிறப்பாக வளரும். மலைவேம்பு சல்லிவேர் அமைப்பு அதிகமாக கொண்டது. அதனால் உரங்கள் அதிகமாக கொடுத்து தண்ணீர் கொடுத்தா மட்டுமே நன்றாக வளர்ச்சி வந்து கிடைக்கும், நன்றாக மகசூல் வந்து கிடைக்கும். தண்ணீர் கொடுக்கவே இல்லைன்னா அந்த மரம் வந்து அப்படி அதிகமான வளர்ச்சி வந்து வராது. அந்த மாதிரி மரம் தான் மலைவேம்பு. இப்போ இடைவெளி வந்து இதில் இருக்கிற எல்லா மரத்துக்குமே இடைவெளி குறைந்தபட்சம் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், குறைந்தபட்சம் பதினஞ்சு அடிக்கு மேலே வச்சா மட்டுமே மிக சிறப்பாக வந்து வளரும். அறுவடை பண்ணுறது இருபது வருடத்துக்கு அப்புறம் முப்பது வருடம், இருபது டு முப்பது வருடத்தில் தான் நன்றாக அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த மரங்கள்லாம். தொடர்பு எண் வந்து எங்கெங்கே கொடுக்குறாங்கன்னு தொடர்பு எண் வந்து உள்ளே வந்து இணைச்சிருக்கேன். அதற்கடுத்து.